எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு சில போட்டோஸ்களை கொடுத்து அதை பயன்படுத்தி வரும் பாடல் என்ன என்று கண்டுபிடிப்பதை பற்றி தான். வீடியோ முடிவில் ஒரு அருமையான கொஸ்டின் இருக்கு, அதனால வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். பாடல் 1. முதல் புகைப்படம் ஒரு நம்பரை குறிக்குது. இரண்டாவது புகைப்படம் ஒரு மிட்டாயை குறிக்குது. மூன்றாவது புகைப்படமும் ஒரு நம்பரை தான் குறிக்குது. நான்காவது புகைப்படம் ஒரு ஐஸை குறிக்குது. இதையெல்லாம் சேர்த்து வரும்போது ஒரு பாடல் வரும். அது என்ன பாடல்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது கலகலப்பு 2 படத்தில் வர ஒரு குச்சி ஒரு குல்பி அந்த பாடல் தாங்க.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி. ஒரு குச்சி ஒரு.
பாடல் 2. முதல் 3 இமேஜுமே ஒரு நீர்த்துளி, கண்ணீர் துளி இது மாதிரி துளிகளை குறிக்குது. நான்காவது இமேஜ் வந்து மலையை குறிக்குது. அஞ்சாவது இமேஜ் என்னன்னு நீங்களே படம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. இது என்ன பாடல்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது கார்த்தியன் தமன்னாவும் நடித்த பையா படத்தில் வர துளி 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 மழையாய் வந்தாலே அந்த சாங்கு தாங்க.
துளி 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 மழையாய் வந்தாளே.
பாடல் 3. இதில் ஃபஸ்ட் இமேஜ் வந்து சூறாவளி, புயல் இது மாதிரி காத்தடிக்கிறத குறிக்குது. ரெண்டாவது இமேஜ் வந்து ரெண்டு பேர் ஃபைட் பண்ணுறதை குறிக்குது. மூன்றாவது இமேஜும் இந்த புயல் இது மாதிரி பட்டதை தான் குறிக்குது. நான்காவது இமேஜும் சண்டை போடுறதை தான் குறிக்குது. இதையெல்லாம் சேர்த்து என்ன பாடல் வரைன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்ச பாடலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது நம்ம பிரபுதேவாவோட படத்தில் வர காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேட்டு காத்தடிக்குதுன்னு சொல்கிற பாடல் தாங்க.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேட்டு காத்தடிக்குது.
பாடல் 4. பழைய காலத்தில் யூஸ் பண்ண ஃபோனை குறிக்குது. ரெண்டாவது இமேஜ் ஒரு பெல்லை குறிக்குது. நான்காவது இமேஜ் ஒரு குழந்தை வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது, சிரிக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குது. இதையெல்லாம் சேர்த்து என்ன பாடல் வரையும் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச பதில கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. இது இந்தியன் 1 மூவியில் வர டெலிஃபோன் மணி போல் சிரிப்பவழி வளா அந்த பாடல் தாங்க.
டெலிபோன் மணி போல் சிரிப்ப
பாடல் 5. ஃபஸ்ட் இமேஜ் ஒரு ஆயிலை குறிக்குது. செகண்ட் இமேஜ் ஒருவர் மைக்கில் ஏதோ அலோன்ஸ் பண்ணுறாரு, ஏதோ பேசுகிற மாதிரி ஒரு சிம்பிளை குறிக்குது. மூன்றாவது இமேஜ் வந்து ஒருத்தர் ஆஃபீஸ் போகிற மாதிரி, எங்கேயோ போகிற மாதிரி ஒரு சிம்பிள் குறிக்குது. இதெல்லாம் சேர்த்து வர பாடல் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. இது தல அஜித்தோட மூவியில் வார என்ன சொல்ல போகிறாய் சாங் தாங்க.
என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்?
பாடல் 6. முதல் 3 இமேஜ்களும் கம்மல் குறிக்குது. நான்காவது இமேஜ் ஒரு பொண்ணை குறிக்குது. இதெல்லாம் சேர்த்து என்ன பாடலாக இருக்கும்? இது ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் தான். குயிக்காக கண்டுபிடிச்சி குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க. இது நம்ம தளபதியோட வாரிசு மூவியில் வர ஜிமிக்கி ஜிமிக்கி பொண்ணு பாடலுங்க.
ஜிமிக்கி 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 பொண்ணு மினுக்கி மினுக்கி மினுக்கி.
சாங் 7. முதல் 2 இமேஜ்லேயும் கையில் ஒரு சிம்பிள் காட்டுறாங்க. மூணாவதுல ஒரு கலர் கொண்ட ஒரு புகைப்படம் இருக்குது. நான்காவதுல ஒரு பறவை இருக்குது. இதெல்லாம் சேர்க்கும்போது ஒரு பாடல் கிடைக்கும். அது என்ன பாடல்னு சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது மௌன ராகம் படத்தில் வர சின்ன சின்ன வண்ணக்குயில்னு சொல்கிற பாடல் தாங்க. பாடல் 8. ஃபஸ்ட் இமேஜ் ஒரு பூவை குறிக்குது. செகண்ட் இமேஜ் ஆல்ஃபபெட்டில் வர ஏயை குறிக்குது. மூன்றாவது இமேஜில் ஒரு செய்கை காட்டுறாங்க பாருங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு செய்கை காட்டுறாங்க. நாலாவது இமேஜ் ஒரு மாம்பழத்தை குறிக்குது. இதெல்லாம் சேர்க்கும்போது வர பாடல் என்னவா இருக்கும்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இது மலரே மௌனமா அப்படிங்கிற சாங்கு தாங்க.
மலரே.
பாடல் 9. ஃபஸ்ட் இமேஜ் ஒரு நீல நிற கலரை குறிக்குது. இரண்டாவது இமேஜ் ஒரு நிலாவை குறிக்குது. மூன்றாவது இமேஜ் ஒரு பாதையை குறிக்குது, அதாவது ஒரு வேயை குறிக்குது. இதெல்லாம் சேர்த்து வர பாடல் என்னன்னு கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
இது RDX மூவியில் வர நீல நிலவே நிலவின் அழகே அப்படிங்கிற பாடல் தாங்க.
நீல நிலவே நிலவில் அழகே.
பாடல் 10. முதல் இமேஜ் அறிஞர் அண்ணாவை குறிக்குது. இரண்டாவது இமேஜ் ஒரு மவுண்டனை குறிக்குது. மூன்றாவது இமேஜும் அறிஞர் அண்ணாவை தான் குறிக்குது. நான்காவது இமேஜ் மவுண்டனை குறிக்குது. இதையெல்லாம் சேர்த்து வர பாடல் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரஜினியோட அண்ணாமலை படத்தில் வர அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அந்த பாடல் தாங்க.
அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச எண்ணாமல அண்ணன்.
பாடல் 11. ஃபஸ்ட் இமேஜ் ஒரு மீனை குறிக்குது. ரெண்டாவது இமேஜ் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சர். மூன்றாவது இமேஜ் ஒரு சூரியன் உதிக்குது, அது என்ன டைமு எந்த வேலையை குறிக்குது. இதெல்லாம் வச்சு நீங்கள் இது என்ன பாடல்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இந்த கேள்விக்கான சரியான பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையெல்லாம் சென்று பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களால எத்தனை பதில்களை சரியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு பாருங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாம் உங்களை வந்து சேரும். வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.